மகாராணிகளுக்கான மகத்தான ஆன்டிக் நகைகளின் சங்கமம் AMR Sumangali jewellers, Gugai மற்றும் 4 Road, Salem.
Taste Daily. Taste the Daily.
Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
April மாத பலன்களை பொறுத்தவரையிலே மீனராசிக்காரர்களுக்கு சனி பகவான் உடம்புக்கு வந்தாச்சு. ஜென்ம சனி தொடங்கி விட்டது. சனி வந்தா உடம்புல வந்து உட்காந்தா 3 7 10 பாப்பார். சனியோட சேர்ந்த சுக்கிரன் 3 8 குடையவன், நல்லா புரிஞ்சுக்கணும். 3 8 குடையவன் உச்சம் பெற்று உடம்புல உட்காந்துருக்கான். 8 குடையவன் குட்டிச்சுவராக்குவான். உபயராசியாகப்பட்ட உங்களுக்கு 7 குடைய புதன் பாதகாதிபதி. அந்த பாதகாதிபதி புதன் உடம்புல உட்காந்துருக்கான். ஒரு நல்ல விஷயம் என்னவென்றால் அந்த புதன் நீச்சமாகி விட்டான். சந்தோஷம். அது ஒண்ணுதான் ஒரு நல்ல பாயிண்ட். சனினாலே ப்ராப்ளம், சனினாலே ப்ராப்ளம் கிடையாது. சனி மீனத்தில் இருக்கும் பொழுது நன்மை செய்வார். பண விஷயம் பார்த்து 2 கூடைய செவ்வா வக்கரம் பெற்று 4ஆம் வீட்டில் இருக்கிறார். பண வரவு என்பது இருக்காது. சனியை தாண்டி இங்க ஒண்ணும் பண்ண முடியாது. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? உலகெங்கிலும் இருக்கும் IBC பக்தி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மீனராசிக்காரர்களுக்கெல்லாம், மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு ராசியிலேயே எத்தனை கிரகங்கள்னா 5 கிரகங்கள் வருது. மார்ச் மாத பலன்களுக்கு நீங்கள் தந்த ஏகோபித்த ஆதரவிற்கு மிகுந்த நன்றி. உலகத்தினுடைய ஒவ்வொரு வீதி வீதியாக, நாடு நாடாக அப்படிலாம் கூட சொல்லலாம், அனைவரையும் சென்று அடைந்த பலன்கள். நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி விஷ் பண்ணாங்க. அது இல்லாமல் கமெண்ட்ஸ்லாம் நிறைய பேர் சும்மா உங்களுக்கு தேவையானதை சொன்னீங்கன்னா தான் அடுத்து நான் என்னங்கிறத ப்ரிப்பேர் பண்ண, ஒரு கலைஞன் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை உங்களுக்கு என்னால் படைக்க முடியும். அது ஒரு விளையாட்டுத்தனமாக கருத வேண்டாம், என்னுடைய கோரிக்கை. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, நீங்கள் ஒரு குழப்பத்துக்கு வரீங்க. சனி பெயர்ச்சி பலன், குரு பெயர்ச்சி பலன், ராகு கேது பெயர்ச்சி பலன் அப்படிங்கிறதெல்லாம் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறீங்க. என்ன கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறீங்கன்னா, இந்த பலன்கள் எல்லாம் வந்து என்ன, நம்ம இப்போ தானே மீனத்துக்கு நல்லா இருக்குன்னீங்க, அதுக்குள்ளே இப்படி சொல்கிறீங்களே, இப்போ தானே நீங்கள் வந்து சூப்பராக இருக்குன்னீங்க, அப்போ ப்ராப்ளங்கிறீங்களே, அந்த மாதிரி குழப்பிக்கிறீங்க. டைட்டில் பாருங்கள், இந்த மாதம் ப்ராப்ளம், அடுத்த மாதம் நல்லாயிருக்கும், அல்லது இந்த மாதம் நல்லா இருக்காது, அந்த மாதிரி நீங்கள் வைஸ் வர்ஸா புரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ நம்ம பேச போகிறது ஏப்ரல் மாத பலன்கள், அது எப்படி இருக்குங்கிறத பார்த்துருவோம். ஏப்ரல் மாத பலன்களை பொறுத்தவரையிலே மீனராசிக்காரர்களுக்கு சனி பகவான் உடம்புக்கு வந்தாச்சு. ஜென்ம சனி தொடங்கி விட்டது. ஜென்ம சனி. இந்த ஜென்ம சனி தொடங்கியதில் ஒரு விஷயம் என்னன்னா, எல்லாரும் பயப்படுறது என்னன்னா, ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் சொல்லும்போது என்ன சொல்லுவோம்னா, இனி வாழ்க்கையில் இந்த ஜென்மத்தில் உன் மூஞ்சில முழிக்க மாட்டேன், இந்த ஜென்மத்தில் இந்த தப்பை நான் பண்ண மாட்டேன் என்றெல்லாம் நம்ம சொல்கிறோம். What is ஜென்மம்? ஜென்மம்னா என்ன அப்படின்னா, இனி வாழ்க்கையில் நான் தப்பே பண்ண மாட்டேன் அப்படிங்கிறது தான் ஜென்மம்னு சொல்கிறோம். அப்போ அந்த ஜென்ம சனி மேலே அவ்வளோ பயம், நம்மளை போட்டு அவ்வளோதான் பிழிய போகிறார், அது பண்ண போகிறார், இது பண்ண போகிறார், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போவும் நான் சொல்கிறேன், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. சனி வந்தா உடம்புல வந்து உக்காந்தா 3 7 10 பார்ப்பார். உலகத்திலே நண்பர்களே ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், 10ஆம் இடத்தை சனி பார்ப்பதைப் போல ஒரு சிறப்பான கிரக பார்வை எதுவும் கிடையாது. பத்துக்குடையவனோடு சனி சம்பந்தப்படுவதைப் போல ஒரு மாபெரும் புகழ் வருவதற்கான வழிகளும் கிடையாது. பெரிய பெரிய அரசியல்வாதிகள், தொழிலதிபர்கள், பெரிய பெரிய சாதனையாளர்கள், வெற்றியாளர்கள் அத்தனை பேரும் சனி உச்சமாகவோ ஆட்சியாகவோ சனி பலமாகவோ சனி பத்துக்குடையவனோட தொடர்புடையவனாக தான் இருப்பாங்க. சனி நல்லா இருந்தால் மட்டும்தான் இதெல்லாம் கிடைக்கும். நீங்கள் ஒரு பிராண்ட் வச்சுருக்கீங்க, உங்கள் கம்பெனி வந்து ஏதோ ஒரு கம்பெனி உங்கள் பேர், அந்த கம்பெனியோட அந்த ப்ராடக்ட் நேமு வேர்ல்டு ஃபுல்லாக ரீச் ஆகணும்னா சனியுடைய அனுகிரகம் வேணும். அது தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. ஸோ அப்போ அந்த சனி என்ன பண்ணுகிறார்னா உடம்புல உட்காந்துருக்கார். இது ப்ராப்ளமே கிடையாது, அதனால் அதை விட்டுருங்க. ஏன்னா சனி யாருடைய வீட்டில் இருக்கிறார்? குருவினுடைய வீட்டில் இருக்கிறார். குரு யாரு? குரு உங்களுடைய ராசியாதிபதி. ராசியா உங்க வீட்டில் சனி இருக்கார். அப்போ குருங்கிறவர் யாரு? மங்களத்துவம் உடையவர், சுபத்துவம் உடையவர். மங்களத்துவமுடைய குருவினுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சனி மங்களங்களை மட்டுமே செய்பவர். நிறைய பேர் நினைச்சுக்கிறீங்க சனினாலே ப்ராப்ளம், சனினாலே ப்ராப்ளம் கிடையாது. சனி மீனத்தில் இருக்கும் பொழுது நன்மை செய்வார். அப்போ சனியோட சேர்ந்த சுக்கிரன் 3 8 குடையவன், நல்லா புரிஞ்சுக்கணும். 3 8 குடையவன் உச்சம் பெற்று உடம்புல உட்காந்துருக்கான். 8 குடையவன் குட்டிச்சுவராக்குவான். இதுதான் முக்கியமான பாயிண்ட். 8 குடையவன் குட்டிச்சுவராக்குவான்ங்கிறது ஜோதிட சாஸ்திரம். அப்போ உடம்புல சுக்கிரன் உச்சம் பெற்று உட்கார்ந்துருக்கும் போது என்ன ஆகும்னா உடம்பு வியாதிகள் அதிகமாகும். இதுதான் பிரச்சனைனா 7 பாதகாதிபதி புதன் உடம்புல உட்காந்துருக்கான். பாதகாதிபதி நான் ஃபர்ஸ்டே சொன்னேன், டெபுடேஷன் போஸ்டிங்னு ஒன்று இருக்குது, என்னை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஜோதிட பதிவுகள் நான் சொல்கிறத அப்படியே கற்றுக்கோங்க. டெபுடேஷன் போஸ்டிங்னா என்ன? சிறப்பு பதவி, கூடுதல் பதவின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு கிரகம் இருக்குது, அதுக்கு அதோட பணியை தவிர கூடுதல் பணி என்ன பணி அப்படின்னா, ஒருத்தரை டார்ச்சர் பண்ணுறதுக்குன்னு ஒரு கிரகம் பாதகாதிபதினு பேர், நல்லது பண்ணுறதுக்குன்னு ஒரு கிரகம் யோகாதிபதினு பேர். உங்கள் ராசியிலிருந்து 5ஆம் இடத்துக்குடையவன் யோகாதிபதி. உங்கள் ராசிக்கு யார் வந்து விதிக்கப்பட்டதோ சரஸ்திர உபய எனும் கால்குலேஷன் படி யார் உங்களுக்கு வந்து பாதகாதிபதியோ அவன் உங்களுக்கு கெடுதலை செய்பவன். அப்படி உபயராசியாகப்பட்ட உங்களுக்கு 7க்குடைய புதன் பாதகாதிபதி. அந்த பாதகாதிபதி புதன் உடம்புல உட்காந்துருக்கான். ஒரு நல்ல விஷயம் என்னவென்றால் அந்த புதன் நீச்சமாகி விட்டான். சந்தோஷம், அது ஒன்று தான் ஒரு நல்ல பாயிண்ட்.
நீச்சம் பெற்ற புதனோட உச்சம் பெற்ற சுக்கிரன் நீச்சபங்க ராஜயோகம் கிடைக்கிறது. மீடியா துறையில் இருப்பவர்களுக்கு பெரும்புகழ் உண்டாகும். ஏன்னா நீச்சபங்க ராஜயோகம் தரும் சுக்கிரனுடைய அதிபலனாக நீங்கள் மீடியாவில் ஜொலிப்பீர்கள். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சினிமா படம் எடுக்கிறவங்கெல்லாம் ஹீரோ ஆயிடுவீங்க. சாதாரண சின்னத்திரை நடிகர்கள் எல்லாம் பெரிய பெரிய நடிகர்கள் ஆயிடுவீங்க. அது எந்த வகையான சோசியல் மீடியாவாக இருந்தாலும் சரி, அதாவது புதன்னாலே சோசியல் மீடியா, புதன்னா பிரிண்ட் மீடியா, பத்திரிக்கை எல்லாமே புதன்னா பிரபலத்துவம்னு பேர். ஸோ ஒரு பத்திரிக்கையில் நீங்கள் பிரபலமாகிறதும், ஒரு யூடியூப்பில் நீங்கள் பிரபலமாகறீங்க, ஒரு இன்ஸ்டாவில் பிரபலமாகறீங்க, ஒரு ஃபேஸ்புக்கில் பிரபலமாகறீங்க, எதாக இருந்தாலும் சரி, அந்த புதனுடைய சுக்கிரனுடைய அனுகிரகத்தால் நீங்கள் உங்களை நான் பார்த்துருக்கேனே, நீங்கள் இதில் வருவீங்களே, நீங்கள் தானே என்று கேட்கும் அளவு நீங்கள் பிரபலமாவீங்க. அந்த சுக்கிரனோட சேர்ந்த ராகு உடம்புல உட்காந்துருக்கார். இரண்டாவது திருமணம், ரெண்டாவது மனைவி, அது போன்ற பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு வரும். பழைய கேஸ் ஒன்று கேஸ், அதெல்லாம் வந்து மீண்டும் அவர்களோட இந்த இணக்கமான சூழ்நிலை அல்லது அவர்களால் ஏற்படக்கூடிய அவர்களோடு உண்டான தொடர்பெல்லாம் இந்த சுக்கிரன் இன்சிஸ்ட் பண்ணிகிட்டே இருப்பார். வா பேசலாம், ஃபோன் பண்ணி பேசலாம் என்று சொல்லி இன்சிஸ்ட் பண்ணிகிட்டே இருப்பார். அந்த சுக்கிரனோடு சேர்ந்த ராகு சேர்ந்த புதன், ஏன்னா புதன் ஏழுக்குடையவன், ஏழுக்குடையவன் உங்களுக்கு காத்து வாக்கில் 2. ஸோ அப்போ மீனம், மிதுனம், கன்னி, தனுசு இவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த பிரச்சனை வரும். இவங்க பாதகாதிபதி உடம்புல உட்காரும் போது அவங்கள இந்த பிரச்சனைகள், பெண்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அவர்களுக்கு வரும். அடுத்ததாக ராசியிலே இருக்கக்கூடிய சூரியன், இவன் ஆறுக்குடையவன். ஆறுனா என்ன? வியாதி, கடன், கஷ்டத்தை கூடிய. ஆக ஏப்ரல் 1லிருந்து 14 வரை மீனராசிக்காரர்களுக்கு பிராணஹத்தி. பிராணஹத்தினா கே ஆபத்தான ஒரு நேரம். இது நான் சொல்றதுல எந்த விதமான பயமும் படலை, நிச்சயம் இப்படித்தான் நடக்கும். ஆனால் சனியே உடம்புல உட்காந்துருக்கிறதுனால, ஆயுள்காரகன் உடம்புல உட்காந்துருக்கிறதுனால ஒன்றும் ஆகாது. சனியை தாண்டி இங்கே ஒன்றும் பண்ண முடியாது. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி உடம்புல உட்காந்துருக்காரு. ஆயுள்காரகன் உடம்புல உட்காந்துருக்கும் போது ஆயுஷ் என்னங்க பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. அதே தவிர உங்களுக்கு எட்டுக்கூடிய சுக்கிரன் உச்சமாய் உடம்புல உட்காந்துருக்காரு. அப்போ என்ன பண்ண முடியும்? பிராணெல்லாம் ஒன்றும் போகாது. ஆனால் அதற்கு ஈக்குவலான விஷயங்கள் எல்லாம் நடக்கும். தலைக்கு வந்தது தலப்பாகையோடு போச்சும்பாங்க. அந்த மாதிரி வண்டியில் போகும்போது ஜாக்கிரதை. ஒரு சக்கரம் மேலே ஏற வர்றது சக்கரம் நின்று போயிடும். ஜஸ்ட் செகண்ட்ஸ், ஒரு 10 செகண்டில் நீங்கள் உயிர் பொழைச்சிங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் ஏற்படும். ஸோ வண்டி வாகனம் தொடவே கூடாது, மதுபானங்கள் தொடவே கூடாது, ஆபத்தான விஷயங்கள் விளையாடவே கூடாது, எந்த விளையாட்டும் பண்ணக்கூடாது. இந்த நீங்கள் ஒரு விளையாட்டுன்னு நினைக்க போகிறது விபரீதமாக அமைவதோடு மட்டுமல்லாமல் கொல்லும் விஷயமாக அமைந்துவிடும். தீய பழக்கங்கள் வேண்டவே வேண்டாம். உச்சம் பெற்ற சுக்கிரனோட சேர்ந்த ராகுவோட சேர்ந்த பாதகாதிபதியோட சேர்ந்த ஆறுக்குடையவன் ஒட்டம்ப பிழிஞ்சு எடுத்துருவான். உடம்புல ரொம்ப கான்சியஸாக இருக்கணும். ஸோ இந்த கிரகங்க சேர்க்கை இந்த 14ஆம் தேதிக்கு பிறகு சரி, இதுதான் இப்படி. பண விஷயம் எப்படி? பண விஷயம் பார்த்து ரெண்டு கூடைய செவ்வா வக்கரம் பெற்று 4ஆம் வீட்டில் இருக்கிறார். பண வரவு என்பது இருக்காது. நிறைய பிஸ்னஸ் இருக்கும், ஆனால் பெரிய ஏர்னிங் இருக்காது.
ஒரு 10 பேர் பொருள் வாங்குவாங்க, லாபம்னு கணக்கு வச்சு பார்த்தீங்கன்னா மிஞ்சி போனால் இவ்வளோ தான் வந்துச்சு, கைக்கும் வாய்க்கும் சரியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா செவ்வாய் வக்கரம். ஸோ செவ்வாய் வக்கர நிவர்த்தி அடைந்து மீண்டும் யோகாதிபதி சந்திரனோட வீட்டுக்கு வரணும். எப்போ வருவார்? ஏப்ரல் 10க்கு வருவார். அதே மாதிரி 6 கூடிய சூரியன் உச்சம் பெற்று உடம்புலேருந்து நகர்ந்து 2ஆம் வீட்டுக்கு போகணும். 2ஆம் வீட்டில் கூட போய்க்கோப்பா, என் பணத்தை கூட கொஞ்சம் பிரச்சனை பண்ணிக்கோ, எனக்கு பிரச்சனை இல்லை, உடம்பை விட்டுட்டு போயிடு, உடம்பை போட்டு படுத்தாத அப்படிங்கிறது தான் முக்கியமான கோரிக்கை. ஏப்ரல் 14க்கு அப்புறம் 2ஆம் வீட்டிற்கு செல்லுகிறார். 2ஆம் வீட்டுக்கு செல்லும்போது படிப்பில் சிறந்து விளங்குவீர்கள். மீனராசக்கார குழந்தைகள் எல்லாம் மாபெரும் யோகங்களை பெறுவீர்கள். நல்லா படித்து தூள் பண்ணுவீங்க. ஆனால் ஒரே விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2ஆம் இடம் என்பது பணம். பணமே இருக்காது, எல்லாம் லோனில் போயிடும். ஒரு ஒரு லோனாக செட்டில்மெண்ட் பண்ணிகிட்டே வருவீங்க. இந்த லோன் அடைக்கணும், அந்த லோன் அடைக்கணும். கேஷ் வந்த மாதிரி இருக்கும், போன மாதிரி இருக்கும், வந்த மாதிரி இருக்கும், போன மாதிரி இருக்கும். இதே தான் உங்கள் பிரச்சனை. 5 கூடிய 6 கூடிய சூரியன் இரண்டாம் வீட்டில். இரண்டாம் வீடு என்பது வாக்கு, இரண்டாம் வீடு என்பது குடும்பம். குடும்பஸ்தானத்திலே சூரியன் உச்சம் பெறும் பொழுது குடும்பங்களில் தேவையற்ற குழப்பங்கள் உண்டாகும். மூன்றாவது மனிதர் தலையீடு இல்லாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கும் உங்கள் ஒய்ஃபுக்கும் சண்டைனா நீங்கள் 2 பேரும் பேசிக்கோங்க. அது பிரச்சனை எப்படி ஆனாலும் சரி, பாசிட்டிவாக முடிட்டு நெகட்டிவாக முடிட்டோம், அது இறைவன் கையில் இருக்குது, அதை விட்டுருங்க. அது காதலின் கையில் இருக்குது, அதை விட்டுருங்க. காதலின் தேவன் அதை முடிவு பண்ணட்டும். ஆனால் 6 கூடிய சூரியன் ரெண்டாம் வீட்டில் உச்சம் பெறும் பொழுது மூன்றாம் வீட்டார் தலையிட்டால் அந்த பிரச்சனை அதிகமாக கூடாது. மீனராசிக்காரர்களுக்கு சுக்கிரனும் ராகுவும் சேர்ந்து இன்டியூஸ் பண்ணுவாங்க. நான் சொல்கிற மாதிரியான எண்ணங்கள், நம்ம இந்த பூமியில் இருக்கவே வேண்டாங்கிற மாதிரியான எண்ணங்கள் எல்லாம் வரும். நீங்களே பொருள் புரிஞ்சுக்கோங்க. காலையில் 8 மணிக்கு காலங்காத்தால நல்லது பேசுவோம். ஸோ இந்த பூமியை விட்டே நம்ம இந்த இறைவன் பாதங்கள் அந்த மாதிரிலாம் எண்ணங்கள் வரும். ஐந்தாம் இத்தனை கிரகங்கள் உடம்புல இருக்கக்கூடாது. உடம்புல ஒரு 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 கிரகம் இருந்தாலே கஷ்டம். உடம்புல இத்தனை கிரகங்கள் இருக்கும்போது ஒரு 5 நிமிஷம் இப்படி யோசிப்பீங்க, ஒரு 5 நிமிஷம் இப்படி யோசிப்பீங்க, நான் வாழணுமான்னு யோசிப்பீங்க, நான் வாழ்ந்து காட்டுறேன் பாரும்பீங்க, அப்புறம் வாழ்க்கையை பொருட்களம்பிங்க, வாழ்க்கையை இப்படியே குழப்பிப்பீங்க. நீங்கள் குழம்புறதோடு இல்லாமல் எல்லாரும் சேர்த்து குழப்பி விடுவீங்க. இதெல்லாம் தான் உங்கள் ப்ராப்ளம். ஸோ இத்தனை கிரகங்களை ஃபேஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் இந்த மாதம் ஃபுல்லாக மெடிடேஷன் பண்ணணும், நல்லா தியானம் பண்ணணும், இந்த மாதம் ஃபுல்லாக சகசிரநாம பாராயணம் பண்ணணும், குருவுக்குரிய மந்திரங்கள்லாம் சொல்லணும். விருஷபத்வஜாய வித்மஹே கிரிணிஹஸ்தாய திமிகி தன்னோ குரு பிரச்சோதயாத் சொல்லிட்டே இருக்கணும். குருமார்கள் ராகவேந்திரர் ஆகட்டும், ரமண மகரிஷி ஆகட்டும், ஆச்சாரியர்களிடம் அவங்கள போய் பார்த்து அவங்கள்ட்ட ஆசீர்வாதங்கள் வாங்கி அவங்களோட ட்ராவல் ஆகணும். குருமுகேனா, குரு தான் உங்களை காப்பாற்றணும், குரு தான் உங்களை காப்பாற்றும் கடவுள். ஸோ குரு காலிலேயே விழுந்து கிடக்கணும். தட்சிணாமூர்த்தி ஆகட்டும், அது எந்த குருவாக இருந்தாலும் சரி.
லோக குரு. இந்த குரு தான் உங்களை காப்பாற்றும் சக்தியாக விளங்க போகிறார். ஸோ அப்போ மீனராசிக்காரர்களுக்கு குரு பலம் எப்பொழுது இருக்கிறதுனா அதுவும் இல்லை. ராசிநாதன் மூன்றாம் வீட்டில் மறைந்து விடுகிறார். அப்போ வயிறு, கல்லீரல், ஈரல், லிவர் சம்பந்தப்பட்ட பிரச்சனையுடர்கள் இன்னும் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதனால தான் நான் சொன்னேன், தீய பழக்கங்கள் இருந்தால் கீழே போட்டுருங்கன்னு. காரணம் என்னென்னா உடம்பு பாதிக்கும், அது முக்கியமாக கல்லீரல் பாதிக்கும். ஸோ அப்போ தேவையில்லாத ஃபுட்டு, நான் சைனீஸ் ரெஸ்டாரண்ட்டு போனேன், நான் ஜப்பானிய உணவு தின்னேன், நான் ஆஸ்திரேலியா உணவு தின்னேன், அதெல்லாம் ஆஸ்திரேலியாக்காரங்க சாப்பிட்டுட்டு நீங்கள் சாப்பிடாதீங்க. உங்கள் உணவு என்னவோ அதை மட்டும் சாப்பிடுங்க. ரொம்ப கான்சியஸாக இருங்க. திரும்பவும் சொல்கிறேன், பெரும்புகழ் அடைவீர்கள், எல்லாம் பண்ண போகிறீங்க, உங்களுக்கான நல்ல நேரம்லாம் வரப்போகுது. ஆஃப்டர் this குரு பயிற்சி அண்ட் ராகு கேது பயிற்சி ரொம்ப நல்லா இருக்க போகிறீங்க. ஆனால் ஒரே ஒரு பிரச்சனை, அது வரைக்கும் நீங்கள் உடம்போடு இருக்கணும். அதுதான் ரொம்ப பெரிய விஷயம். அதை ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. ஏப்ரல் 14 தாண்டி அடுத்த மே மாதம்லாம் நல்லா இருப்பீங்க. இந்த ஏப்ரல் மாதம் உங்கள் உடலுக்கு வர்ற சேலஞ்ச். ஸோ அதனால் தூங்குங்க, ரெஸ்ட் எடுங்க, உடம்பை பத்திரமா பார்த்துக்கோங்க. உங்களை சார்ந்தவன் தான் நானும் மீனராசி தான். மீனராசிங்கிறதுனால சொல்கிறேன், இந்த நிறைய பேருக்கு நீங்கள் என்ன மீனம்ங்கிறத நினச்சி பார்க்குறீங்களோ இல்லையோ, கடைசி ஒரு வார்த்தை கேட்குறாங்க, குருஜி நீங்களும் மீனராசி தானே? ஆமாப்பா, நானும் அந்த பயத்தில் தான் இருக்கேன். நம்ம எல்லாருமா சேர்ந்து தியானம் பண்ணலாம், ப்ரே பண்ணலாம், மனதை டிஸ்ட்ராக்ட் பண்ணாமல் இருக்கலாம். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் உங்களை யாராலையும் சாய்க்க முடியாது, நீங்களாக உங்களை சாய்ச்சிக்கிட்டா உண்டு. அதை மட்டும் மனசில் எழுதி வச்சுக்கோங்க. உங்களை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. கிரகங்கள்லாம் நல்லா தான் இருக்குது, உங்களுக்கு நீங்களே சத்ருவாக மாறிடாதீங்க. கீழே போயிட்டு இருக்க 2 நம்பரை கூப்பிடுங்க. IBC கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் அழைத்த அடுத்த 5வது நிமிடம் என்னோட எனக்கு இன்ஃபர்மேஷன் வரும். அந்த ஒரு நாளுக்குள்ளே நீங்கள் என்ன வீடியோ காலில் என்னோடு பேசலாம். உங்கள் சந்தேகங்களை அப் டு your satisfaction கேட்டு தெரிந்து கொள்ளலாம். உலகமெங்கும் இருந்து நிறைய கால்ஸ் வருது, நிறைய பேர் பேசுங்கள். நீங்கள் பேச பேச தான் எனக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும். இந்த கலை தன்னுடைய படைப்பை அப்பொழுதுதான் முழுமை செய்கிறது. ஸோ ibcbakthi.comல போய் என்னோட தரவுகளை புக் பண்ணியும் என்னோட நீங்கள் உங்கள் சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மகாராணிகளுக்கான மகத்தான ஆன்டிக் நகைகளின் சங்கமம் AMR Sumangali jewellers, Gugai மற்றும் 4 Road, Salem.
Taste Daily. Taste the Daily.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.